ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவை கொஞ்சம் சுற்றி காட்டலான்னு ஒரு ஐடியா. எப்படி இருக்குது அந்த இயற்கை சூழலோடு சேர்ந்து எங்கள் ஏரியாவில் குட்டி ஓடை, குட்டி அருவி, குட்டி கிணறு, குட்டி கிணறுல கொஞ்சம் பெரிய கிணறு தான். இதெல்லாம் கொஞ்சம் காட்டி தரலான்னு ஒரு சின்ன ஒரு ஆசையில் போட்டிருக்கேன். பாருங்கள், பிடிச்சினா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, பார்ப்போம். குட்டி ஓடை பார்த்தாச்சுல, இனி குட்டி அருவி பார்க்க போகிறோம். வாங்க, அப்படி பைய போய் அருவி அப்படி ஜாலியாக போய்கிட்டு சுற்றிட்டு வருவோம். நீ கீழே கீழே மஞ்சள் மஞ்சள் பூவாட்டு நிறைய கிடக்கும். இதெல்லாம் நாங்கள் ஓணத்துக்கு வந்து பறிக்க வருவோம். ஓகே, வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது. கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழை நேரம்னா செம்மையாக இருக்கும். சூப்பராக மலை சைடாக நல்லாயிருக்கும். இப்போ அப்படி பைய அருவி பார்க்க போயிட்டுருக்கோம். சூப்பராகிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். அருவிக்கிட்ட வந்துட்டோம். அந்த அருவி பக்கத்தில் இருக்க ஒரு ஓடையில் எவ்வளோ மீன் கிடக்கு பாருங்க. நிறைய மீன்களா. ஒத்தையில பிடிக்க பயமாக இருக்குல்லன்னு பிடிச்சிட்டு வேணாம். அருவி பார்க்க தான் இறங்கி போயிட்டு இருக்கோம். அது இப்படி இறங்கி போகணும், பாதெல்லாம் கிடையாது. இப்படி அதில் பா அது இருந்துச்சு எல்லாம் போயிட்டு இப்படி அதை பா அதில் கெட்டு இருக்குல்ல, அதில் கீழே கல் வச்சுருப்பாங்க. அப்படி லைட்டாக இறங்கினா வந்துடும், இறங்கிடலாம். அந்த மாதிரி இறங்கி போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது தண்ணி, எப்படி ஃபால்ஸ் ஆகிறதா பைய வருதா பாபு. ஒரு நண்டு கிடக்கு, பிடிக்க போகிறேன். ம்
உயிரோட செத்து போச்சு, செத்து போச்சு, நண்டு சட்டம் உயிரோட இருக்கிறத பிடிக்கிறதுக்கு பார்ப்போம். பிடிப்பாங்களா இருக்கும். பிடிப்பீங்களா? நன்னாரை நன்னாரை நன்னாரை.
அருவி பார்த்தாச்சா? நீ நெக்ஸ்ட்டு அடுத்தது அடுத்த இடத்துக்கு போவோம். சரியா?
சரிட்டேன்.
மாடா அங்கதான் விளையாடுவோம்.
எல்லாரும் பத்திரமா வராங்களான்னு பார்க்கறதுல நான் விழுந்துட்டேன்.
அண்ணி
வரப்புல வரப்புலேருந்து வயலுக்குள்ளே விழுந்துட்டேன். இப்போதான் நட்டுட்டு போயிருக்காங்க. நல்லா தொழி பூந்தது, காலை தூக்க கூட முடியல. கடைசியில் காலை தனியாக எடுத்துட்டு ரெண்டாவது செருப்பை தொழில கை போட்டு தேடி எடுத்திருக்கேன். ஓகே, நல்லா தொழி கால் சப்பல்லாம் நல்லா தொழி எனக்கு கொண்டு போய் கலசம் அலசி போடணும். சரி, வரப்பில் செப்பல் போட்டு வந்தது தப்பு, அதனால தான் விழுந்துட்டேன். சரி ஓகே, நம்ம போய் கழுவோம்.
மாட்டை கண்டு என்ன ஓட்டம் ஸ்ரீஜா வாங்கிடும்.
அது போறபடிய பாதையில நம்ம வந்துட்டா எப்படி?
ஓரமா இருக்க அன்னை குளிக்க போகவும் இருக்குது மாடு. நம்ம குளிச்சுட்டு யாரோ மாடெல்லாம் வந்து
ஆமா ஆமா, எரும மாடு.
மாட்டுக்கும் நமக்கும் அவ்வளவு பொருத்தம்.
ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போகிறோம். எங்கேன்னு தெரியுமா? எங்கள் ஊரில் ஒரு பெரிய கிணறு. அந்த கிணத்துல எப்படின்னா, நான் இதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு தடவை வரும்போது நிறைய பசங்க எல்லாருமே சாடி சாடி குளிப்பாங்க. அந்த கிணத்துல தண்ணி அப்படியே ஃபுல்லு இருக்கும், அப்படி குளிப்பாங்க. சரி, அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வருவோமே போகிறோம். வாங்க பார்ப்போம்.
யாரெல்லாம் குளிக்க யாரெல்லாம் குளிக்க யாருக்கும் குளிக்க தைரியம் இருக்கா? குளிக்காமா எங்களுக்கு கிடையாது.
தண்ணி கொஞ்சம் கம்மியாக கிடக்குன்னா இருந்தாலும் சாடி அப்படி ஏறி வருவாங்க.
எனக்கு இந்த தைரியம் கிடையாது.
ஆனால் நான் பார்க்குற டைமில் ஃபுல்லு இருந்துச்சுன்னா. பெரிய கிணத்துல எல்லாரும் சாடி குளிப்பாங்க. நான் வரும்போது பார்ப்பேன், பசங்கள்லாம் சாடி குளிச்சு அப்படி வருவாங்க. நல்லா தண்ணி நிறைய கிடக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
குளிப்போமா? வாங்க எல்லாரும் குளிப்போம். ஜாடுவோம், ஒரே சாடி விழுங்கிருவோம்.
ஒரு கல்லை தூக்கி போடுங்க, ஒரு கல் ஒரு கல்லை தூக்கி போடுங்க. நீங்க இருங்க, நீங்க இருங்க.
இது கல்லு மாதிரி இல்லையே. நில்லுங்க நில்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் இந்த இடம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் நிறைய வீடியோ இதே மாதிரி நிறைய இடத்துல எடுத்து காட்டி போட்டு.